வணக்கம் தமிழ் மக்களே. விநாயகர் சதுர்த்தினாலே விநாயகரை நம்ம கையில் கிடைக்கிற எந்த பொருள்லையும் நம்ம ஒரு அழகாக விநாயகரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுவோம். அது கையில் கிடைக்கிற கோலமாவாக இருந்தாலும் சரி, கையில் கிடைக்கிற கொழுக்கட்டை மாவாக இருந்தாலும் சரி, கையில் கிடைக்கிற மஞ்சளாக இருந்தாலும் சரி, கையில் கிடைக்கிற வெத்தலையாக இருந்தாலும் சரி, இது எல்லாத்துலேயுமே நம்ம விநாயகரை கொண்டு வரலாம். விநாயகர்னால் ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஐயர் கூட வந்து ஒரு ஓமம் வளர்த்தணும்னா விநாயகரை பிடிச்சி வச்சு தாங்க ஓமத்தையே ஆரம்பிப்பார். அந்த மாதிரி விநாயகரை வந்து நம்ம கையால் பண்ணுறதுல நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. அதனால் இன்றைக்கி கொழுக்கட்டை மாவில் வந்து மஞ்சள் கொஞ்சம் போட்டு விநாயகர் செஞ்சேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு விநாயகர் இவர் தான். எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தினாலே என்கிட்ட கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எத்தனை விநாயகர் இருக்காரோ எல்லாத்தையும் கீழே இறக்கிடுவேன். என் கணவருக்கு எப்படின்னா ஒரே ஒரு விநாயகரை வச்சு கும்பிடுன்னு சொல்லுவார். இன்றைக்கி விநாயகருக்கு பிறந்த நாள். அதனால் என்கிட்ட இருக்க எல்லா விநாயகரையும் நான் இறக்கி வச்சு சுவாமி கும்பிட்டுருவேன். இந்த விநாயகர்லாம் வந்து ரொம்ப பழமையான விநாயகர். ஆனால் நான் இந்த விநாயகரெல்லாம் பெயிண்ட் பண்ணி புதுப்பிச்சு அழகாக வச்சுருக்கேன். அதனால் இன்றைக்கி வரைக்கும் என்கிட்ட விநாயகர் சிலை ரொம்ப அழகாகவும் ரொம்ப கலை நயத்தோடவும் இருக்கிறார். எனக்கு அந்த மாதிரி தோணுது. இன்னும் கொஞ்சம் விநாயகர் சிலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் மேலே அந்த கபோர்ட்லேயே வச்சுட்டு, இதுக்கப்புறம் விநாயகர் சிலை வைக்கிறதுக்கு இடம் இல்லாததுனால மற்ற விநாயகர்லாம் மேலேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு பெயிண்ட் பண்ணி பொக்கிஷமாக வச்சுருந்த விநாயகரெல்லாம் வச்சு சுவாமி கும்பிட்டாச்சு. நான் எப்பயுமே விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி தான் கொண்டாடுவேன். பார்த்திங்கன்னா படையெல்லாம் உள்ளேயே வச்சுட்டு சுவாமியை வெளியில் நின்று கும்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன். இந்த பூஜை ரூம் ஏற கட்டுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஏன்னா வந்து நான் நின்று அந்த இடத்துல அடுக்கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் நம்ம வந்து சுவாமிக்கு எவ்வளோ நேரத்தை வேணாலும் ஒதுக்கி நம்ம வந்து செஞ்சோன்னா வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக இருப்போம்னு சொல்லிட்டு என்னால் முடியுதோ முடியலையோ எல்லா கஷ்டத்தையும் நான் சுவாமிக்கு வந்து நேரத்தையும் என்னுடைய டைமையும் ஒதுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன், நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கடவுளுடைய ஆசீர்வாதம் தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நம்ம செய்கிற தானம் தர்மம் அதுவும் ஒரு காரணம். ஆனால் முதல் காரணம் என்னென்னா நம்ம கடவுளுக்கு பண்ணுற வேலைகளை சிறப்பாக செஞ்சோன்னா நம்ம வந்து ஓரளவுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வரும், அதையும் கடந்து ஈஸியாக போகிறதுக்கு அவரே வழி கொடுப்பார். அதனால் என் கணவர் பேச்சை நான் கேட்காம எல்லா சிலைகளையும் இறக்கி வச்சு நான் வந்து ரொம்ப நேரம் டைம் எடுத்து சுவாமி கும்பிட்டேன். அதனால் நான் கும்பிட்றதுக்கு மணி வந்து 1:30 மணி கூட ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் எடுத்து செஞ்சேன்.
எல்லாரும் சொல்லுவாங்க, நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சேன், சுண்டல் செஞ்சேன், வடை செஞ்சேன், பாயசம் செஞ்சேன், எல்லாம் செஞ்சேன். ஆனால் எதையும் சுவாமி சாப்பிட போகிறது இல்லைங்க, நம்ம தான் சாப்பிட போகிறோம். ஆனால் சுவாமிக்கு படைக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் சுவாமிக்கு பிடிச்சது என்னென்னா, சுவாமியை நிறைவாக அலங்காரம் பண்ணி நிதானமாக பாட்டு பாடி டைம் எடுத்து சுவாமிக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த நேரம், அந்த பக்தியோடு பண்ணுற பூஜை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.